கந்தா, கடம்பா, கதிர்வேலா, கார்த்திகேயா, செந்தில்நாதா, சரவணபவா, சக்திபாலா, ஆறுமுகா, குகா, கதிர்காமா, மயில்வாகனா, தண்டாயுதபாணி, வேலாயுதா, பாலசுப்பிரமணியா, நிமலா, குருபரா, பரமகுரு, தணிகை வேலா, பூபாலா, வேலையா, ரத்னதீபா. அப்பப்பா, எத்தனை பெயர்கள் நம்முடைய அழகன் முருகனுக்கு. அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. இன்றைய தினம் ஒரு சிறப்பான செவ்வாய்க்கிழமை. என்ன சிறப்பு அப்படின்னு கேட்டிங்கன்னா, இன்று விசுவாவசு ஆண்டோட முதல் செவ்வாய்க்கிழமை. குரோதி ஆண்டு வந்து நிறைவடைந்துடுச்சு. நேற்று நம்ம விசுவாசு ஆண்டு வந்து தொடங்கி இருக்குது. சித்திரை இரண்டாம் நாள் இன்றைய தினம். இன்றைய தினம் நட்சத்திரம் முருகனுக்கு உரிய விசாக நட்சத்திரம். அதனால வருஷத்தோட முதல் செவ்வாய்க்கிழமையில செவ்வாய் ஹோரையை நம்ம எப்படி முருகனை வழிபடாம இருக்க முடியும்? அதிலும் இந்த காலகட்டத்துல முருகனை வழிபடுபவர்களின் எண்ணிக்கை நாளுக்கு நாள், நிமிஷத்துக்கு நிமிஷம், நொடிக்கு நொடி ஏறிக்கொண்டேதான் போகிறது. ஏன்னு கேட்டீங்கன்னா, அவன் நடத்தக்கூடிய விளையாட்டுகள், அற்புதங்கள் தினம் தினம் பக்தர்களோட வாழ்க்கையில அதிகரிச்சுக்கிட்டே தான் வருது. அதுவும் இந்த காலகட்டத்துல வேல் வழிபாடு, வேல்மாறல் பாராயணம் அப்படிங்கிறத உலகத்துல எல்லா மூலைகளிலும் இருக்கக்கூடிய முருக பக்தர்கள் செஞ்சுக்கிட்டே தாங்க இருக்கிறாங்க. இன்னைக்கு நம்ம செய்யக்கூடிய ஒரு எளிய வழிபாடு இந்த வருடம் முழுவதும் உங்களை எந்தவித பிரச்சனைகளும் அண்டாமல் காக்கும். ஆமாங்க, அப்படி என்ன நம்ம விசேஷமான வழிபாடு இன்னைக்கு நம்ம செய்ய போறோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, யார் வீட்டிலெல்லாம் முருகனுடைய வேல் இருக்குதோ அவங்க இந்த வழிபாடை ரொம்ப சௌகரியமா பண்ணலாம். அப்படி இல்லாதவர்கள், வேல் எங்க வீட்டுல இல்லைங்க அப்படிங்கிறவங்க முருகன் சிலை இருந்தாலும் செய்யலாம், அல்லது படம் இருந்தாலும் செய்யலாம். ஆண்கள் பெண்கள் இருபாலரும் செய்யலாம். ஆனா நீங்க சுத்தபத்தமாக இன்னைக்கு இருக்கணும். அசைவம் சாப்பிட்டிருக்க கூடாது. தீட்டு காலங்களில் இருப்பவர்கள் இதை நிச்சயமாக செய்யக்கூடாது. முருகனுடைய வழிபாடு செய்பவர்கள் அந்த தீட்டு அப்படிங்கிற பேச்சே இருக்கக்கூடாது. மாதவிடாய்க்காரர்கள் ஐந்து நாள் முடிந்ததுக்கு அப்புறம் தான் இதை நீங்க அவசியம் செய்யணும். நீங்க வந்து இதை இரவு எட்டு டு ஒன்பது செவ்வாய் ஹோரையிலையும் செய்யலாம். இல்லைங்க நான் இந்த பதிவை லேட்டாக தான் பார்த்தேன் அப்படிங்கிறவங்க இன்று இரவு பன்னிரெண்டு மணிக்குள்ளார இந்த வழிபாட்டை நீங்க தாராளமாக செய்யலாம். ரொம்ப ரொம்ப எளிய வழிபாடு. நம்முடைய சேனலோட சிறப்பம்சம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பொருள்களை வைத்தே நாம் சின்ன சின்ன எளிய விஷயங்கள் ஒவ்வொரு நாளும் செய்யும் பொழுது அதனுடைய பலன் கூட்டாக நமக்கு ஒரு நாள்ல மிகப்பெரிய மாற்றத்தை, மிகப்பெரிய ஆச்சரியத்தை, மிகப்பெரிய அதிசயத்தை நம்முடைய வாழ்க்கையில் நிகழ்த்தியே தீரும். சில பேருக்கு சீக்கிரம் நடக்கும், சில பேருக்கு லேட்டா நடக்கும். அப்படி லேட்டா நடக்குதுன்னாலும் முருகன் அதற்கு ஏதோ ஒரு காரணம் வச்சிருக்கிறாரு அப்படின்னு தான் அர்த்தம். இதை விட சிறப்பானதாக ஒன்றை நான் உனக்கு தரப்போறேன், அதுக்குள்ள நீ எதற்கு அவசரப்படுற அப்படின்னு முருகன் வந்து உங்ககிட்ட கேட்டுட்டு தான் இருப்பாரு. அதனால யாருமே நம்பிக்கையை இழக்காதீர்கள். ஒரு சின்ன விஷயம் செய்யறதுனாலும் அதை வந்து ஒரு முழு ஈடுபாட்டுடன் உங்க ஒருமித்த கவனம் எல்லாம் ஒன்று சேர்ந்து ஒரு விஷயம், ஒரு தீபம் ஏத்துறதோ ஒரு மந்திரம் சொல்றதோ உங்க கவனத்தை குவித்து நீங்க ஏற்றுங்க. நீங்க காலையில குளிச்சிருந்தாலும் எட்டு டு ஒன்பது சுத்தபத்தமாக முகம் கைக்கெல்லாம் கழுவிட்டு செய்யணும்.
நேற்று வருஷ பிறப்பு, நிறைய பேர் பூஜை அறையில் இருக்கக்கூடிய வேலெல்லாம் சுத்தம் பண்ணி பொட்டுலாம் வச்சுருப்பீங்க. நானுமே நேற்று வேலுக்கு அபிஷேகம் செஞ்சு பொட்டெல்லாம் வச்சு நம்ம பூஜை செஞ்சாச்சு. இன்னைக்கு அதே வேல் அபிஷேகம் இன்னைக்கு செய்யணும்னு நினைக்கிறவங்க வேல் அபிஷேகம் நீங்கள் செய்யலாம். ஏன்னா வேலுக்கு நிகரான வேறு ஒரு பொருள் அப்படிங்கிறது கிடையாது. நம்முடைய துன்பங்களை களைவதற்கு வேலை விட மிக சக்தியான ஒரு பொருள் வேற எதுவுமே கிடையாது. வேலை வணங்காமல் வேறு என்ன வேலை அப்படின்னு கேட்குற அளவுக்கு வேல் வழிபாடு ஒருத்தவங்க செஞ்சாங்கனாலே அவங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து வகையான துன்பங்களும் நீங்கும். இன்னைக்கு இந்த வேலை நீங்க அலங்காரம் பண்ணிட்டு அபிஷேகம் செய்யறவங்க செய்யலாம், இல்லை நேற்று தான் நாங்கள் செஞ்சோம் அப்படிங்கிறவங்க நீங்க அப்படியே டைரக்டாவே செய்யலாம். ஆனா எட்டு டு ஒன்பது செவ்வாய் ஹோரையில இந்த வேல் ஆஹ் வழிபாடு செய்யும் பொழுது அவசியம் உங்க பூஜை அறையில நீங்க தீபம் ஏத்தி வச்சுட்டு அகர்பத்தியோ அல்லது சாம்பிராணி தூபமோ போடணுங்க. சுத்தமான திருநீரு எடுத்துக்கோங்க. ஏன்னா கந்தன் திரு நீரணிந்தால் கண்ட பிணி ஓடிவிடும், குந்தகங்கள் மாறி இன்பம் குடும்பத்தை நாடி வரும். யார் ஒருத்தவங்க ஓ முருகா அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுடைய நெற்றியில முருகனுடைய நாமத்தை சொல்லிட்டு இந்த திருநீரை எடுத்து வச்சுக்கிறாங்களோ அவங்கள வந்து அந்த திருநீரு ஒரு பாதுகாப்பு கவசம் போல காக்கும். நம்பிக்கை இருந்து ஒரு விஷயத்தை செய்யும் பொழுது எதுவும் உங்களுக்கு சாத்தியமாகும். இது வந்து விபூதிலாம் கிடையாது, இது வெறும் ஒரு சாம்பல் அப்படின்னு நினைச்சிட்டு பூசுறவங்களுக்கு அத்தகைய பலன் தான் அவங்களுக்கு கிடைக்கும். ஸோ நம்மளுடைய மனசுல தான் இருக்குது இந்த பொருள் வந்து வெறும் சாம்பலா அல்லது திருநீரா அப்படிங்கிறது. ஸோ நம்ம வேலுக்கு இன்றைய தினம் வேல் வழிபாடு செய்யும் பொழுது இந்த திருநீரை எடுத்து ஓம் ஐம் ரீம் வேல் காக்க அப்படிங்கிற அந்த சக்தி வாய்ந்த மகா மந்திரத்தை சொல்லி நீங்க அர்ச்சனை செய்யலாங்க. ஓம் ஐம் ரீம் வேல் காக்க, ஓம் ஐம் ரீம் வேல் காக்க அப்படின்னு நீங்க வந்து சொல்லலாம். அல்லது காக்க காக்க கனகவேல் காக்க அப்படின்னு நீங்க சொல்லி இந்த வேலுக்கு அபிஷேகம் பண்ணலாம். நீங்க இன்னும் கொஞ்சம் பெரிய தட்டா கூட வச்சுக்கோங்க. அப்ப விபூதிலாம் வந்து கீழே வந்து சிந்தாமல் சிதறாமல் இருக்கும். இந்த மந்திரத்தை நம்ம எத்தனை முறை சொல்லணும் அப்படிங்கிறது உங்களுடைய சௌகரியத்தை பொறுத்தது. குறைந்தது ஆறு முறை நீங்க ஓம் ஐம் ரீம் வேல் காக்க அப்படிங்கிறத நீங்க உச்சரிங்க. அப்படி உச்சரிச்சுட்டு இன்று இரவு முழுவதும் இந்த வேல்கிட்டேயே இந்த திருநீரு அப்படிங்கிறது இருக்கட்டும். அதிகபட்சம் நீங்க நூத்தி எட்டு முறை கூட நீங்க உச்சரிக்கலாம். செய்யக்கூடியவர்கள் ஆனா சுத்தபத்தமாக இருக்கணும், அதை நீங்க ஞாபகம் வச்சுக்கோங்க.
மறுநாள் காலை இந்த திருநீரை எடுத்து நீங்கள் ஒரு தனியான பாக்ஸில் வந்து நீங்கள் வச்சுக்கலாம். வச்சுக்கிட்டு நீங்கள் அதை வந்து உங்கள் வீட்டு நபர்கள் ஏதாவது முக்கியமான இடங்களுக்கு போகும்போது, ஒரு இன்டர்வியூக்கு போகிறீங்க, இல்லை ஒரு திருமண பேச்சு பேச போகிறீங்க, இல்லை ஒரு பிஸ்னஸ் டீல் பேச போகிறீங்க, இல்லை பணம் சம்பந்தமாக யாரையோ பார்க்க போகிறீங்க அப்படிங்கிற போது மறக்காமல் இந்த திருநீரை அவசியம் உங்கள் நெற்றியில் இட்டுக்கலாம். இன்னும் சில பேருக்கு தாங்க முடியாத நோய், வலி, உடல் வலிலாம் இருக்கும். ஜஸ்ட்டு அவங்க கொஞ்சம் விபூதியை எடுத்து அவங்களுடைய கை வலிச்சதுன்னா அந்த இடத்துல தடவலாம், வயிறு வலினா வயிறில் தடவலாம். இதெல்லாம் கேட்கறதுக்கு பைத்தியக்காரத்தனம் மாதிரி இருக்கும். ஆனால் நிச்சயமாக இது வந்து ஒரு மா மருந்து தாங்க. இந்த திருநீரை நீங்கள் தினம்தோறும் பயன்பாட்டுக்கும் வைத்து கொள்ளலாம். ஸ்கூலுக்கு போகிற பசங்க, காலேஜுக்கு போகிற பசங்க, பரீட்சை எழுதக்கூடிய நேரத்தில், இப்போ யாரா யாருக்காவது வந்து ஒரு உடல்நிலை சரியில்லை, அவங்களுக்கு ஒரு சர்ஜரி பண்ண போகிறாங்கன்னா அவங்க உடல் நலம் தேறிக்கிட்டு வரவங்க எல்லாருமே இந்த திருநீரை எடுத்து அவங்க நெற்றியில தினம்தோறுமே வச்சுக்கணும். அப்படி வைக்கும் பொழுது காக்க காக்க கனகவேல் காக்க அப்படிங்கிறத சொல்லிட்டு நம்ம நெற்றியில வைக்கும் பொழுது எந்த வித கெட்டதும் துஷ்ட சக்திகளும் எதிர்மறையான ஆற்றல்களும் ஒரு பயம், பதட்டம் இதெல்லாம் நமக்கு வரவே வராது. ஏன்னா வேல் அப்படிங்கிறது முருகரோட கைகளில் இருக்கக்கூடிய மிக சக்தி வாய்ந்த ஆயுதம். அதோட திருநீர் சேர்த்து நம்ம வந்து ஒரு வழிபாடு செய்து அந்த திருநீரை நம்ம நெற்றியில வைக்கும் பொழுது எந்த பிரச்சனையும் நம்ம அண்டாது. நம்ம மனசுக்குள்ளார ஒரு தைரியம், ஒரு ஊக்கம் அதெல்லாம் வரும். ஏன்னா நிறைய பேர் எப்பொழுதுமே வந்து எதுலேயும் வந்து ஒரு ஆர்வம் இல்லாமல் சோம்பேறித்தனமாக இருக்கிறாங்க அப்படின்னு நிறைய பெண்கள் சொல்கிறாங்க. அவங்கெல்லாம் அவங்களுடைய கணவர் நெற்றியில இந்த திருநீரை வைக்கும் பொழுது அவங்களுக்குள்ளாரே ஒரு சுறுசுறுப்பு, ஒரு ஊக்கம், ஒரு வாழ்க்கையில ஒரு ஆர்வம், சம்பாதிக்கணும் அப்படிங்கிற ஒரு வெறி எல்லாமே வருங்க. ஸோ யாருக்கெல்லாம் வாய்ப்பு இருக்குதோ இன்று இரவு எட்டு டு ஒன்பது இந்த திருநீர் வழிபாடு செய்யுங்க. வேல் இல்லாதவர்கள் நீங்கள் முருகன் படத்திற்கிட்டையும் இந்த வழிபாடை செய்யலாம். பதிவு பிடிச்சிருந்ததுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் this video. நன்றி.